அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் municipal administration and water supply department மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணோடனே அது சம்மந்தமாக கமெண்ட்டில் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் நம்ம ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். எந்த கேள்வி ரொம்ப அதாவது முக்கியமான கேள்வி, இப்போதைக்கு அது ரொம்ப தேவைப்படுற கேள்வியாக இருக்கோ நம்ம அதுக்கு உடனே ரிப்ளை பண்ணுறோம், அதுக்கு உண்டான ப்ரூஃபோட. இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த நேர்முக தேர்வுக்கு யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்க வந்து ப்ரீவியஸாக வந்து நம்ம கவர்மெண்ட்டில் சில டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக NOC வாங்கியே ஆகணும். அப்போ அந்த NOC நம்ம எப்படி அப்ளை பண்ணணும், அந்த ஃபார்ம் எங்கே இருக்குது, அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. சில பேர் வந்து நம்மக்கிட்ட அந்த NOC form அனுப்பிச்சு எப்படி ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. நம்ம அதுக்கு ரிப்ளை பண்ணோம். ஆனால் அதுக்கு பிறகு தான் தெரியுது, இப்போ இந்த இன்டர்வியூ டேட் வந்து கிட்ட வர வர இப்போ வந்து நிறைய பேர் வந்து நம்மளுடைய இந்த டிப்ளமோ சிவில், பிஇ சிவில் படிப்புனால நம்ம வந்து நம்ம டிபார்ட்மெண்ட்லேயே ஒர்க் பண்ணுறாங்க. ஃபீல்டு சர்வேயரா, டிராஃப்ட்ஸ்மேனா, அப்புறம் வந்து ஜேடிஓவா ஒர்க் பண்ணுறாங்க, ஜேடிஓவா இவங்கெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா? அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, NOC எப்படி வாங்குறது, NOC form எங்கே வாங்குறது, அந்த NOC form எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. டிஎன்பிஎஸ்சியில் வந்து அவங்க NOC form கொடுத்துருவாங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி NOC ஃபார்மை இதுக்கு அப்ளை பண்ணலாம்னு இருக்கிறாங்க. டிஎன்பிஎஸ்சியோட NOC ஃபார்மை இதுக்கு அப்ளை பண்ணக்கூடாது, அவனுடைய ஃபார்மட் வேறு. அப்போ இதுக்கு NOC form எங்கே இருக்குது அப்படின்னா, இந்த டிஎம்ஏ இந்த லாகின்ல போனீங்க அப்படின்னா இதை பார்த்தீங்கன்னா இந்த கீழே இருக்குல்ல இன்ஸ்ட்ரக்ஷன் டு the கேண்டிடேட்னு, அதில் போனீங்க அப்படின்னா அதில் பேஜ் நம்பர் 66ல் அந்த இது இருக்குது. 66ல் அந்த NOC form இருக்கும். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து நீங்கள் அதை ப்ராப்பராக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும். இதுதான் வந்து அந்த தடையின்மை சான்றிதழ். இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது நான் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்கன்னா, அது பெர்மனன்ட் ஸ்டாஃபாக இருந்தாலும் சரி, இல்லை ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியக்கூடிய இதாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். இன்ஃபார்ம் பண்ணியிருந்தால் நீங்கள் வந்து இதை NOC வாங்கணும். இன்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னா NOC வாங்க தேவையில்லை. ஆனால் மேக்ஸிமம் கவர்மெண்ட்டில் பெர்மனன்ட் ஸ்டாஃபாவோ இல்லை டெம்பரரி ஸ்டாஃபாவோ ஒர்க் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க இன்ஃபார்ம் பண்ணுறது நல்லது தான், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இன்ஃபார்ம் பண்ணுறதுனால பெரிய ஃபால்ட்டை ஒன்றும் கிடையாது.
அது இன்ஃபார்ம் பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ கவர்மெண்ட்டில் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் 5 இயர்ஸாக ஒருத்தர் ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர் வேறு டிபார்ட்மெண்ட் போகும்போது ப்ராப்பராக அவர் என்ஓசிக்கு அப்ளை பண்ணியிருந்தார் அப்படின்னா, இப்போ ஜாயின் பண்ணுறது வேறு அரசு வேலையாக, அதாவது வேறு ஜாப்பாக இருந்தாலும் ஏற்கனவே அவர் ஒர்க் பண்ண அந்த 5 இயர்ஸை அந்த சீனியாரிட்டியை இதில் வந்து சேர்ப்பாங்க. அதாவது சீனியாரிட்டி சேர்க்காது, அவர் ஜாயின் பண்ணது வந்து இந்த மாதிரி அந்த சர்வீஸை இதுலேயும் வந்து அவங்க வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். அந்த மற்ற பெனிஃபிட்டு, அந்த இபிஎஃப் நம்பரு, சிபிஎஸ் நம்பர் எல்லாமே வந்து அவருக்கு மாறாது, ஒரே இதாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸு ப்ளஸ்ஸு அந்த ஒர்க்கிங் பண்ண சர்வீஸ் இயர்ஸ் வந்து கட்டாகக்கூடாது அப்படிங்கும் போது அவங்க கொடுப்பாங்க. அது வந்து ஒரு 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு அப்புறம் மாறும்போது தேவைப்படும். இப்போ அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து நீங்கள் வந்து ஒரு ஜாப்பில் இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் என்ஓசி இன்னொரு கவர்மெண்ட் ஜாப்க்கு அப்ளை பண்ணும்போது என்ஓசி அப்ளை பண்ணி பண்ணுறது பெஸ்ட்டு. என்ஓசி அப்ளை பண்ணாமல் பண்ணாதீங்க, அதான் நம்ம நல்லது. ஸோ இதுதான் அந்த என்ஓசியோடைய ஃபார்மு. திரு திருமதி இதில் உங்கள் பேர் போட்டு எந்த எந்த ஆஃபீஸு, அந்த ஆஃபீஸில் என்ன பதவி இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அதை போட்டுக்கிறணும். ஸோ இப்போ வந்து இது உங்களுடைய நேமு, அது வந்து என்ன டிபார்ட்மெண்ட்டு, என்ன போஸ்ட்டு, இதை போட்டு இவங்க வந்து நிரந்தரமாக பணிபுரியும் ஒப்புதல் அளிக்கப்பட்ட இந்த மாதிரி குடிநீர் வழங்கல் துறையால் நடத்தப்பட்ட டிகிரினா டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில், டிப்ளமோனா டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் லெவலில். ஸோ டிகிரி துறையில் நடத்தப்பட்ட டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் டெக்னிக்கல் போஸ்ட் அல்லது டிகிரி ஸ்டாண்டர்ட் டெக்னிக்கல் போஸ்ட்டில் இந்தந்த பதவிகளுக்கான, அது என்ன போஸ்ட்டோ அந்த பதவிகளுக்கான நேரடி நியமனத்திற்கு விண்ணப்பித்திருந்தார் அப்படின்னு நீங்கள் வந்து எழுதிடணும். அது நீங்கள் வந்து இங்கிலீஷ்லேயோ தமிழ்லையோ எழுதி நீங்கள் கொண்டு போகணும். இது வந்து நீங்கள் ஆன்லைன் பண்ணும்போது பண்ணியிருந்தால் மட்டும்தான், இது ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால் வந்து இப்போ என்ஓசி இப்போ யாராவது புதுசாக நீங்கள் பண்ணணும் அவசியம் இல்லை. அப்ளை பண்ணும்போது நீங்கள் வந்து அரசு பணி உள்ளரான்னு கேட்டால் ஆம் கொடுத்துருந்தா மட்டும்தான் என்ஓசி வாங்கணும், இல்லாட்டி தேவையில்லை. ஆனால் பெரும்பாலும் நீங்கள் அப்ளை பண்ணும்போது அரசு பணியாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து இதெல்லாம் வந்து மற்றது உள்ளது. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா, நம்மளுடைய இப்போ நமக்கு தேவைப்படும். இந்த இன்டர்வியூ போகிறாங்க இல்லையா, அவங்கள இது தேவைப்படும். ஸோ தேவைப்படுறவங்க நான் சொன்ன மாதிரி இதை போய் நீங்கள் பிரிண்ட் எடுத்து உங்கள் டிபார்ட்மெண்ட் உள்ள ஹெட் ஆஃபீஸ்கிட்ட போய் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி அவர்கிட்ட நீங்கள் பிரிண்ட் எடுத்து ஃபில்லப் பண்ணி அவர் சைன் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு டவுட்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.